தங்க விமானங்க. நம்ம கோயிலில் இருக்க மூலவர் எப்படி சுயம்புவாக உருவானாரோ அதே மாதிரி தான் இந்த தங்க விமானமும் சுயம்புவாக உருவானதுங்க. இந்த தங்க விமானத்தோட ஸ்பெஷல் என்னென்னா, ஓம் எனும் பிரணவ வடிவில் அமைஞ்சது தாங்க இந்த தங்க விமானத்தோட தனி சிறப்பு. இந்த தங்க விமானத்தில் இன்னொரு கூடுதல் சிறப்பு இருக்குங்க. அந்த கூடுதல் சிறப்பு என்னென்னா, பிரணவக்கார விமானத்தில் பரவாசுதேவரோட திருமேனி கையில் அமுத கிண்ணத்தை கையில் ஏந்தின மாதிரி இருக்கிறதாங்க கூடுதல் சிறப்பு. மூலவரை தரிசிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா, வலதுபுறம் உள்ள கோயில் மேலே ஏறி பார்த்தீங்கன்னா தங்க விமானமும் பரவாசுதேவரோட திருமேனியும் நம்மளுக்கு காட்சி கிடைக்கும். நல்லா வேண்டிட்டு வாங்க.
மார்கழி மாதத்தில் வர வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்குங்க. இந்த கோயில் சுக்கிர பகவானின் அம்சம் கொண்டதாகவும் சுக்கிர பகவானின் பரிகார ஸ்தலமாகவும் இந்த கோயில் விளங்குதுங்க. இந்த கோயிலில் ஏழுங்கிற நம்பரில் அதிசயங்கள் நிறைய நிறைஞ்சிருக்குங்க. ஏழு பிரகாரம், ஏழு மதில்கள், ஏழு தாயார்கள், ஏழு உற்சவம், ஏழு திருவடி சேவை, ஏழு கண்டுகளிக்கும் சேவைன்னு இந்த கோயிலில் அதிசயங்கள் ஏழு ஏழாவே நிறைய நிறைஞ்சிருக்குங்க.